மமதா பானர்ஜியினுடைய செயல்பாடு பக்கமற்றதுன்னு மார்க்கண்டேய கட்ஜு சொல்லிட்டு இருக்கும் போதே இன்னொரு செய்தியாக செல்வாக்கு மிக்கவர்களுடைய பட்டியலில் மமதா பானர்ஜியும் சேர்ந்ததாக பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
அதாவது ஊடகங்களுடைய நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தணும், முறைப்படுத்தணும் அப்படின்னு வந்து மார்க்கண்டேய கட்ஜு இப்போ வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். அந்த விஷயத்தில் பார்க்கும் பொழுது ஊடகங்கள் இன்றைக்கு எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் யாரை எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்கு. தன்னை பற்றி பேசக்கூடிய ஊடகங்களுக்கு மட்டும்தான் விளம்பரம் கொடுக்குறாங்க. பல கோடி ரூபாயை இன்றைக்கு வந்து செய்தித்தாள்களுக்கு விளம்பரம் கொடுக்கின்ற பொழுது அதை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு பத்திரிகையாக இருந்ததுன்னா அதுக்கான விளம்பரத்தை உடனே கட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய சூழல் இன்றைக்கு இருக்குது.
செல்வாக்கு மிக்கவர்கள் பட்டியலில் மமதா பானர்ஜி இடம்பெற்றாருங்கிற செய்திக்கு பக்கத்திலேயே இருண்ட நாட்கள், மமதா பானர்ஜியின் ஆட்சி இருண்ட நாட்களாக மேற்கு வங்கத்தில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி கைது செய்யப்பட்டு விடுதலையாகி வந்த பார்த்தசாரதி ராயும் இன்று சொல்லியிருக்கிறாரு.
இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக கருத்து சுதந்திரம் என்பது மதிக்கப்பட வேண்டியது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு பேராசிரியர் அவர்கள் ஒரு கார்ட்டூன் வரைந்ததற்காக அவரை கைது செய்ததும், அவர் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவதும், தங்களை விமர்சனம் செய்பவர்கள் மீது அடக்குமுறையை ஏவி விடுவதும் நிச்சயமாக ஒரு ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது. முதலமைச்சர் என்ற அடிப்படையில் இந்த விமர்சனங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நிச்சயமாக இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் மேற்கு வங்காளத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. அவர் பல்வேறு வகையில் எழுப்பக்கூடிய பிரச்சனைகள் சாதாரண மக்களினுடைய குரலாக இருக்கின்றது. உதாரணமாக ரயில்வே கட்டணத்தை அவருடைய அமைச்சரே உயர்த்திய போது அதற்காக விடாப்பிடியாக நின்று ஒரு வரலாற்றையே உருவாக்கினார் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்காக ஒட்டுமொத்தமாக மேற்கு வங்காளத்தில் மம்தாவினுடைய ஆட்சியே ஒரு இருண்ட காலம் என்று சொல்வதை நிச்சயமாக நான் அங்கீகரிக்க மாட்டேன்.
அடுத்த செய்தியை பார்க்கலாம். தேமுதிக கொறடா உறுப்பினர்கள் மீது உரிமை மீறல் பிரச்சனை. இது அடிப்படையில எதிர்க்கட்சி தலைவருடைய அறையை காங்கிரஸ் அலுவலகமாக கொஞ்சம் பிரிச்சு கொடுத்ததுல வந்த பிரச்சனையாக தெரியுது. இதற்கு முன்னால் அந்த மாதிரிலாம் நடந்தது இல்லையா? அது மிகப்பெரிய சிக்கலாக மாறுவதற்கு என்ன காரணம்?
இல்லை, இப்போ இந்த புதிய சட்டப்பேரவை இந்த 14வது சட்டமன்றம் கூடிய பிறகு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய தேமுதிகவுக்கு அறை ஒதுக்கப்பட்டது. திமுகவுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் அறை ஒதுக்கினார்கள். காங்கிரஸ் கட்சிக்கோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ மனிதநேய மக்கள் கட்சிக்கோ புதிய தமிழகத்துக்கோ அல்லது ஃபார்வர்ட் பிளாக்குக்கோ அறைகள் ஒதுக்கப்படவில்லை. எங்களுக்கும் சட்டமன்றத்தில் சட்டமன்ற கட்சிக்கு அறை ஒதுக்க வேண்டும் என்று நாங்கள் சபாநாயகரிடம் பல முறை கேட்டு வந்திருக்கின்றோம். இந்த சூழலில் தான் 5 உறுப்பினர்களை கொண்ட காங்கிரஸ் கட்சிக்கு அறை ஒதுக்க வேண்டும், இருக்கக்கூடிய இடத்தை தான் பிரித்து கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் தேமுதிகவினுடைய அறையினுடைய ஒரு பகுதியை வந்து காங்கிரசுக்கு ஒதுக்கி கொடுத்திருக்கிறார்கள். இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னா, அதிமுக வந்து சென்ற முறை 60க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டு சட்டமன்றத்தில் இருந்தபோது தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட்ட அறையை விட குறைவான ஒரு அறையை தான் கொடுத்திருக்கிறார்கள். சபாநாயகர் என்ன சொல்கின்றார் என்றால், இந்த அறை ஒதுக்குவது என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நான் இந்த ஒதுக்கீடை, இந்த மாற்றத்தை செய்தேன் என்று சொன்னார்கள். தேமுதிக உறுப்பினர்கள் இல்லை, எங்கள் எல்லா உறுப்பினர்களும் அங்கே போய் அமர்வதற்கு அந்த இடம் வசதியாக இல்லை என்று சொல்லி நேற்றைக்கு முந்தைய தினம் வெளிநடப்பு செய்துவிட்டு சபாநாயகர் சொன்ன கருத்தை விமர்சனம் செய்து அவர்கள் வெளியிலே பேசியதின் காரணமாக தான் அதை வந்து அவை உரிமை மீறல் என்று பூர்வாங்கமாக தெரிகின்றது என்று உரிமை குழுவுக்கு சபாநாயகர் அனுப்பி வைத்திருக்கிறார்.
இது 10 நாட்கள் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டது, விஜயகாந்த் இடைநீக்கம் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு அவருடைய கார் திரும்ப பெறுவதில் உண்டான சிக்கல், இப்போ அறையில சிக்கல், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் மிக பெரிதாக உருவெடுக்கின்றன அப்படின்னு இதை சொல்ல முடியுமா?
இது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலைகள் தான் இவைகள் எல்லாமே. இன்னைக்கு சட்டமன்றங்கள் உண்மையான மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதை ஒதுக்கி வைத்துவிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்குத்தான் இங்கே முக்கியத்துவம் தருகிறார்கள். இந்த சட்டமன்றம் நடக்கக்கூடிய நாட்களே மிக குறைவானது. அது அலுவல் நேரம் அதைவிட குறைவானது. ஒரு ஒரு கட்சிகளுக்கும் ஒதுக்கக்கூடிய நேரம் அதைவிட குறைவானது. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பகுதியினுடைய பிரச்சனை, மாநிலத்தினுடைய பிரச்சனை, பல்வேறு மக்களுடைய பிரச்சனை, இதற்குத்தான் மிக முக்கியமான முக்கியத்துவம் வழங்க வேண்டும் சட்டமன்றத்தில். ஆனால் இன்றைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் பெரிய அளவில் பேசப்படுகிறது. அதற்கான சபாநாயகரும் இதே காரியத்தை செய்கிறார். இந்த அறையை ஒதுக்குவது சம்பந்தமாக முன்கூட்டியே அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
நம்ம தொடர்ந்து பேசலாம். புது புது அர்த்தங்கள் சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
புது புது அர்த்தங்கள் நிகழ்ச்சி தொடர்கிறது. தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட சின்னம் தான் எங்களுக்கு வேண்டும்னு சொல்லி சின்ன கட்சிகள் கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை நேற்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. நீங்களும் உள்ளிட்ட பல கட்சிகள் அந்த மனு போட்டிருந்தீங்க. இந்த சின்னம் ஒதுக்கீடு தொடர்பாக, மாநில கட்சி என்ற அங்கீகாரம் தொடர்பாக நீங்க போட்டிருந்த மனு குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்குது. அது எழுப்பக்கூடிய கேள்விகளை நம்ம விவாதிக்கிறதுக்கு முன்னால அது தொடர்பாக இன்று வந்த செய்திகளை முதல்ல பார்த்துடலாம். DMDK loses the party symbol அப்படின்னு சொல்லி செய்திகளில் தலைப்பை போடுறாங்க. பட் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்ததுக்கு பிறகு அது ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறக்கூடிய நிபந்தனைகளை எல்லாம் பூர்த்தி செய்த நிலையில அவர்களுக்கு அந்த நிலைமை இப்போ வரல. அப்படித்தானே இந்த உச்சநீதிமன்றத்திற்கு தீர்ப்புக்கு பிறகும் அவங்களுக்கு அந்த நிலைமை வரல அப்படிங்கிறது தானே உண்மை.
அதுதான் உண்மை. அந்த தலைப்பே முதல்ல தவறான தலைப்பு. இந்த வழக்கு எந்த சூழ்நிலையில் போடப்பட்டது என்றால், சட்டமன்ற தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் அதில் போட்டியிடக்கூடிய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி. தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகளை மூன்று வகையாக பிரிக்கலாம். ஒன்று தேசிய அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சி, இரண்டாவது மாநில அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சி, மூன்றாவது பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி. இப்போ இந்த வழக்கை தொடுத்தது பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள். மனிதநேய மக்கள் கட்சியும் இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தொடுத்தது. எதற்காக இந்த வழக்கை தொடுத்தோம் என்றால், தேர்தல் ஆணையத்தில் ஒரு அரசியல் கட்சியை பதிவு செய்வதற்கென்று தேர்தல் ஆணையம் பல நிபந்தனைகளை எல்லாம் கொடுத்திருக்கின்றது. அந்த நிபந்தனைகளை எல்லாம் பூர்த்தி செய்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்கிறோம். ஆனால் தேர்தலிலே போட்டியிடும் போது இந்த பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய வேட்பாளருக்கும் சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கும் வேறுபாடே இல்லை. அதாவது தேசிய கட்சிக்குன்னு அவர்களுக்கு சின்னம் உண்டு, மாநில அங்கீகாரம் பெற்ற கட்சிக்கும் சின்னம் உண்டு. ஆனால் ரிஜிஸ்டர் பார்ட்டிக்கு வந்து பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிக்கு சுயேட்சை வேட்பாளரை போன்றுதான் வந்து ஒரு சின்னம் கொடுக்கப்படும். வேணுமென்றால் ஒரே ஒரு முன்னுரிமை என்னன்னா, ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய வேட்பாளர் கேட்கக்கூடிய அதே சின்னத்தை ஒரு சுயேட்சை வேட்பாளர் கேட்டால் முன்னுரிமை பதிவு செய்யப்பட்ட கட்சி கொடுக்க வேண்டும். அதனால தான் நாங்கள் இந்த வழக்கை கொடுத்தோம். இந்த ரிஜிஸ்டர் பார்ட்டியை தனியாக கருதி தேர்தலில் போட்டியிடும் போது நீங்கள் வந்து ஒரு சின்னம் கொடுக்க வேண்டும் என்று அதற்கு இப்போது அந்த கோரிக்கையை நிராகரித்திருக்கிறார்கள்.
பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய வேட்பாளர் சின்னம், அவர் கேட்கிற சின்னமும் சுயேட்சை கேட்கிற சின்னமும் ஒன்றாக இருந்தால் முன்னுரிமை வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சியினுடைய வேட்பாளருக்கு. இரண்டு பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் ஒரே சின்னத்தை கேட்டால் குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கிறதுன்னு அதுல சொல்றாங்க. அதுல ஒன்றா சிக்கல் என்னன்னா, நீங்க அண்ணா திமுக கூட்டணியிலேயோ திமுக கூட்டணியிலேயோ மனிதநேய மக்கள் கட்சியோ விடுதலை சிறுத்தைகளோ 10 தொகுதிகளோ 15 தொகுதிகளோ நிற்கிறதாக இருந்தால் எல்லா தொகுதியிலையும் ஒரே சின்னம் கிடைக்காம இருக்கும்போது பொதுவான விளம்பரங்கள் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை வந்துருதுன்னு அதை புரிஞ்சிக்க முடியுது. பாட்டாளி மக்கள் கட்சி முதல்ல தேர்தலில் போட்டியிடும் போது இது போன்ற சிக்கல்களை சந்திச்சது இல்லையா?
அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 அதில் தான் வந்து பிரிவு 29A தான் வந்து ஒரு அரசியல் கட்சியை பதிவு செய்வதற்கான விதிமுறைகளை சொல்கிறாங்க. அப்போ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியாக பதிவு செய்யணும்னா என்னென்ன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதோடு அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய அந்த இது முடிஞ்சு போயிடுது. அந்த பதிவு செய்யக்கூடிய அந்த சூழலிலேயே ஒரு அரசியல் கட்சிக்கான ஒரு பதிவை ஒரு நடைபெறுகிற பொழுது அப்பொழுதே அந்த கட்சியினுடைய சின்னத்தையும் முடிவு செய்துவிட்டால் இந்த பிரச்சனையே வராது. இப்போது ஒரு அரசியல் கட்சியாக அதை பதிவு செய்யும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு சின்னம் ஒதுக்குவதில் மட்டும் நீங்கள் இத்தனை சதவீதம் வாக்குகளை பெற வேண்டும், அதற்கு பிறகுதான் உங்களுக்கு இந்த சின்னத்தை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்வது என்பது முறையாக இருக்காது. அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை.
கட்சி வந்து கட்சிகளுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் தேர்தல் ஆணையம் மக்களுடைய அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சிகள் அப்படின்னு சொல்லி சில கட்சிகளை வரையறுப்பதற்கான வாய்ப்பு இல்லாம போகுது.
அதாவது அரசியல் கட்சிகளுடைய அங்கீகாரத்திற்கும் சின்னம் ஒதுக்குவதற்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அங்கீகாரம் வழங்குவதனால் அதற்கு பிறகு அவங்களோட வாகனங்கள் பயன்படுத்துவது, தலைவர்கள் செல்வது, அவர்களை அந்த கூட்டத்திற்கு அழைப்பது, இது போன்ற நடைமுறைகளுக்கு வேணுமானால் அங்கீகாரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு அரசியல் கட்சிக்கான அடையாளத்தை நீங்கள் வந்து இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த வாக்குகளை வாங்கினால்தான் இந்த அடையாளத்தை நீங்கள் பெற முடியும் என்று சொல்வது சரியாக இருக்காது.
இல்லை, இதில் தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாடு இந்த வழக்கில் நிலைப்பாடே வந்து சற்று வேடிக்கையானது. என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள்கிட்ட 1000க்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்கின்றது. எனவே வந்து அவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து சின்னத்தை ஒதுக்க முடியாது என்று சொல்வது வந்து அது சொல்வதை தான் நான் வேடிக்கையானது என்று குறிப்பிட்டேன். ஏன்னா ஒரு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் சில நேரங்களில் 100க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் போட்டியிடும் போது அவர்களுக்கு சின்னம் ஒதுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. அதனால் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிக்கும் சுயேட்சை வேட்பாளருக்கும் வித்தியாசமே இல்லை என்று சொன்னால் அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நிச்சயமாக சின்னத்தை ஒதுக்கலாம். என்னை பொறுத்தவரை மிக தெளிவாக இந்த வழக்கில் 2 நீதிபதிகள் அல்தமஸ் கபீரும் நிஜார் என்பவரும் எலெக்ஷன் கமிஷனுக்கு நிலைப்பாட்டை ஆதரித்தும், மூன்றாவது நீதிபதி வந்து இது அரசியல் எலெக்ஷன் கமிஷனுடைய விதி அரசியல் சாசன சட்டத்தினுடைய 14வது விதிமுறைக்கு முரணானது என்று சொன்னதுதான் நியாயமான ஒரு நிலைப்பாடாக பார்க்கின்றேன்.
அரசியல் அங்கீகாரத்தை எண்ணிக்கை அடிப்படையில பார்க்கறதாக இருந்தால் அந்த அணுகுமுறைக்கும் ஹிட்லருடைய அணுகுமுறைக்கும் வித்தியாசம் இல்லைங்கிற ரொம்ப கடுமையான வார்த்தைகளையும் அந்த டிசென்ட் நோட் கொடுத்த நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. நாம தொடர்ந்து பேசலாம். புது புது அர்த்தங்கள் சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
புது புது அர்த்தங்கள் நிகழ்ச்சி தொடர்கிறது. ஒரு குறிப்பிட்ட சின்னம் அரசியல் கட்சிக்கு தேர்தலில் கிடைக்கணும்னா அது தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனை பார்த்தா, அந்த தேர்தல் ஆணையத்தால் ஒரு கட்சி வந்து மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்படுவதற்கு என்னென்ன நிபந்தனைகளை பூர்த்தி செய்யணும்?
அதாவது ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் குறைந்தது 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், மொத்தம் பதிவான வாக்குகளில் 6% வாக்குகள், இந்த இரண்டையும் அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். இந்த இரண்டில் ஒன்றை அவர்கள் தவறினாலும் அவர்களுக்கான வாய்ப்பு அங்கீகாரம் ரத்தாகிவிடும். அதே அப்படி இல்லாமல் மொத்தம் உள்ள எண்ணிக்கையில் இப்போ 234 சீட்டு இருக்கிறது என்று சொன்னால் அதில் 3% இடங்களை அவர்கள் பெற்றிருக்க வேண்டும். இந்த இரண்டு வகையாக இதை பிரித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது குறைந்தது 2 எண்ணிக்கை பெற வேண்டும் என்று சொல்வதை ஒரு விதத்தில் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் 6% வாக்குகளை பெற வேண்டும் என்று இந்த சூழலில் சொல்வது சதவீதத்தை எப்படி தேர்தல் ஆணையம் முடிவு செய்கிறது?
சட்டமன்ற தேர்தலில் இருந்து இந்த நிபந்தனை, அதே மக்களவை தேர்தலாக இருந்தா
மக்களவை தேர்தலாக இருந்தால் குறைந்தது ஒரு நாடாளுமன்ற தொகுதியில், அது அந்த மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தது ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற கட்சி, இந்த வாக்கு சதவீதத்தையும் பெறக்கூடிய கட்சி
அதே 6% வாக்குகளையும் பெறணும். அப்போ நடைமுறையில் வந்து நடக்க வாக்கு சதவீதங்கள் ஏற்கனவே நடந்த தேர்தலில் பார்க்கும்போது அது திமுக அண்ணா திமுக
இல்லை, அது பண்ணவே முடியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக வாங்குகிற வாக்கு சதவீதத்தை கூட அதில் மற்ற கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளும் அதில் அடங்கியிருக்கிறது. அதே மாதிரி மொத்த மாநிலத்தில் உள்ள மொத்த வாக்குகள் எண்ணிக்கையில் 6% சொல்றாங்க. ஆனால் இவங்க போட்டிடுறது இப்போ எங்களை போன்ற கட்சிகள் 30 சீட்டு 40 சீட்டுன்னு போட்டிட்டு இருக்காங்கல்ல, அப்படி போடுகிற போது இந்த மொத்த வாக்குகளில் 6% அப்படின்னு சொல்றதுங்கிறது வந்து எல்லா தொகுதிகளிலும் போட்டிட்டாங்கன்னா அதை வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். திமுகவினுடைய வாக்குகளில் கூட கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகளும் அதில்
அதான் கூட்டணியில சேர்ந்தாலே வந்து அந்த கண்டிஷனை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது.
முடியாது. எனவே வந்து குறைந்தபட்சம் 2 இடங்கள், 2 சட்டமன்ற உறுப்பினரை ஒரு பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி வெற்றி பெற்றால் அதை வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கருதி அதற்கு தனி சின்னம் ஒதுக்கலாம் என்று தேர்தல் ஆணையம் முடிவு செய்வதுதான் நியாயமாக அமையும்.
இல்லை, தேர்தல் சின்னம் ஒதுக்குறதுக்கே அங்கீகாரத்துக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாதுங்கிறதா என்னுடைய கருத்து. அங்கீகாரம் மற்ற விஷயங்களுக்கு இருக்கணும்.
இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு பார்க்கும்போது திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல், இந்த கடந்த சட்டமன்ற தேர்தல் காரணமாக தேமுதிக இவங்களை தவிர மற்ற கட்சிகள் எல்லாரும் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெறுவது ரொம்ப கடினம்னு தான் தோணுது. ஏற்கனவே மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெற்றவர்கள் கூட அடுத்தடுத்த நாட்கள்ல
இல்லை, பாஜக கூட தேசிய அரசியல் கட்சிங்கிறதுனால தான் இங்கே கிடையாது.
இங்கே வருது, இல்லைன்னா இங்கே வராது.
இங்கே கிடையாது, இங்கே கிடையாது. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்காக புது புது அர்த்தங்கள் நிகழ்ச்சி உங்கள் இருவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.